தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆயிரம் ரூபாயுடன் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டம் ரேஷன் கடைகளில் நேற்றைய தினம் தொடங்கப்பட்டது. நாளொன்றுக்கு முன்னூறு பேர் வரை அளிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஐம்பதிலிருந்து நூறு பேருக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டதால் குடும்ப அட்டைதாரர்கள் மிகுந்த ஏமாற்றம் அடைந்தனர். பொங்கல் பண்டிகைக்காக அரிசி, சர்க்கரை, உலர் திராட்சை, கரும்பு துண்டு ஆகிய ஆகியன அடங்கிய பரிசு தொகுப்பும் அதனுடன் ஆயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த திட்டத்தை முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த சனிக்கிழமை அன்று தொடங்கி வைத்தார். பிற மாவட்டங்களில் அந்தந்த அமைச்சர்கள் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி வைத்தனர். இந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டம் ரேஷன் கடைகளில் திங்கள் முதல் வழங்கப்பட்டது. ஆயிரம் ரூபாயுடன் பொங்கல் பரிசு தொகுப்பை பெறுவதற்காக குடும்ப அட்டைதாரர்கள் நியாய விலை கடைகளுக்கு அதிகாலையிலேயே வந்தனர். அதிகாலை நான்கு மணியிலிருந்து காத்திருக்க தொடங்கினர். நேரம் செல்ல செல்ல அட்டைதாரர்களின் வரிசை எண்ணிக்கையும் அதிகரித்தது. நியாய விலை கடை கடை திறப்பதற்கு முன்பாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு டோக்கன்கள் அளிக்கப்பட்டது. இந்த டோக்கன்கள் அடிப்படையிலேயே பொங்கல் பரிசு தொகுப்பு திங்கள் அன்று வழங்கப்பட்டது. ஒவ்வொரு நியாய விலை கடைகளிலும் தினமும் முன்னூறு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாயுடன் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் திங்கட்கிழமை ஒவ்வொரு நியாய விலை கடைகளிலும் நீண்ட வரிசையில் நின்றிருந்த குடும்ப அட்டைதாரர்களில் குறைவான பேருக்கு மட்டுமே பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. நீங்க உங்க பகுதியில பொங்கல் பரிசு தொகுப்பை வந்து வாங்கிட்டீங்களா? உங்க பகுதியில கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கா? உங்களுடைய அனுபவங்களையும் கருத்துக்களையும் மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.